சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் சுந்தர ஸ்பந்தம் ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, சரமா என்பவள் சீதைக்கு ஹனுமான் ராவண சபைக்கு போய் என்னென்னவெல்லாம் செய்தார் என்ற சாகசங்களை எடுத்து சொல்லி இருக்கிறாள். அதையெல்லாம் முன்பு கேட்டு வைத்திருந்த சீதை, அசோகவனத்தில் இருந்த காலத்தில் அறிந்து கொண்ட சீதை இப்போ பின்னாடி ராமபிரான்ட்ட அப்படியே ஒரு பிளாஷ்பேக்காக எடுத்து சொல்கிறாள். அதைத்தான் பார்த்து வருகிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஹனுமான் என்ன பண்ணிட்டார்னா, அத்தனை அரக்கர்களையும் தன்னுடைய வாளாலேயே ராவணனுடைய அரண்மனை தூண்களோடு சேர்த்து கட்டிவிட்டார். மிச்சம் இருக்க அரக்கர்களை எல்லாம் அழைத்த ராவணன் ஹனுமானுடைய வால்ல துணியை சுத்தி எண்ணெயை ஊத்தி தீ வச்சிருங்கோன்னு சொன்னானாம். இந்த வில்லூர் சுவாமி அவருக்கு பகவான் கொடுத்த அனுபவத்தின் அடிப்படையில் பாடுகிறார். ஏன்னா வால்மீகி ராமாயணத்தில் சற்றே வேறு விதமாக இருக்கும், நாம புன்னகை ராமாயணத்தின் கோணத்தில் காண்கிறோம். ஆகையினால ராவணன் என்ன சொன்னா, எப்பா இந்த வால் ரொம்ப நீண்டுட்டே போறது, இதுல ஒரு துணியை சுத்தி எண்ணெயை ஊத்தி நெருப்பு வச்சிருங்கோன்னு நானும். அதனால மிச்சமுள்ள அரக்கர்கள்லாம் இதுல துணியை சுத்துறேன்னு போனா, முந்தைய ஸ்லோகம் ஐம்பத்தி நாலாவது ஸ்லோகம் பார்த்தோம் இல்லையா, வீட்டுல ஒட்டு துணி மிச்சம் இல்லை, அதனால வேட்டி புடவை என்னென்ன ஆடைகள்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹனுமானுடைய வாளோடு சுற்றி விட்டார்களாம். அதுக்கப்புறம் ஏதாவது உதிரி திரி இருக்கு, சின்ன சின்ன நூல் இருக்கு, ஊசியில கோக்குற நூல் இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு வந்து சுத்தியாச்சு. அப்பவும் பாதி வாளுக்குத்தான் அவர்களால சுற்றி முடிக்க முடிஞ்சதே ஒழிய மிச்சம் பாதி வால் அதே மாதிரியே இருக்கான். இந்த நிலையில் அரக்கர்களுடைய கதி என்னாச்சுங்கிறத சரமா சீதையிடம் சொல்கிறாள். அதை இப்போ சீதை ராமனிடம் சொல்கிறாள். அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். அதுதான் இந்த ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். உங்கள் மனத்திரையிலே காட்சி, சீதை ராமனுக்கு ஹனுமானுடைய சாகசத்தை சொல்கிறாள். தொலைக்காட்சி திரையிலே ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். ஸ்வக்கிம் குர்யுரமீ திகம்பர தசைவ ஆசீதகோ ரக்ஷசாம் லஜாம்லான நிஜானனான பகிரத்ர ஏதே சரேயுர்திவா தஸ்மாதேவ நிஷாச்சரா இதி சகி வாசாத வாசாச்சதே ஜானக்யா வதனே யதாச ஹசிதம் மந்தம் தத் ஏதஸ்புடம் என்பது ஸ்லோகம். இப்போ சரமா சீதைட்ட சொன்னாலாம், ஸ்வக்கிம் குர்யுஹு, நாளைக்கு என்ன செய்வார்கள்? யாரு? அமி, இந்த அரக்கர்கள்லாம் இருக்காளே, நாளைக்கு என்ன செய்வான்னு கேட்டாலாம். ஏன் அரக்கர்கள் நாளைக்கு என்ன செய்யணும்னா, இல்ல திகம்பர தசைவ ஆசீதகோ ரக்ஷசாம், நாளைக்கு அணிஞ்சுக்க ஆடையே இல்லையே என்ன பண்ணுவான்னு கேட்டாலாம் சரமா. ஏன்னா பார்த்தோம் அல்லவா, வீட்டுல இருந்த மொத்த ஆடைகள் எல்லாமே என்னென்ன இருக்கோ, ஒரு சின்ன ஊசியில கோக்குற நூல் உட்பட எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹனுமானுடைய வாலில் கட்டி விட்டார்கள் அல்லவா. அதனால நாளைக்கு ஆடை அணியணும்னா இந்த அரக்கர்கள்லாம் என்ன செய்வார்கள் என்று இந்த சரமா யோசித்தாளாம். யோசிச்சுட்டு சொன்னாலாம், லஜ்ஜாம்லான நிஜானனாகா, அவர்களுக்கு ஒரே வெட்கமா போச்சான். அடடா, இனி கையில் அணிந்து கொள்வதற்கு ஆடையே நம்ம கிட்ட இல்லையே, எல்லாத்தையும் கொண்டு போய் ஹனுமானுடைய வாளோடு கட்டி விட்டோமே அப்படின்னு யோசிச்சு வெட்கப்பட்டு போய் ந பகிரத்ர ஏதே சரையூர் திவா, அதனால இனிமே பகல் நேரத்துல நாங்க வெளியிலேயே வரமாட்டோம்னு முடிவு பண்ணிட்டாலாம். ஏதாவது இருந்தா தானே பகல்ல வெளியில வர முடியும். அதனால அரக்கர்கள்லாம் வெட்கப்பட்டு நாங்க பகல்ல வெளியில வரமாட்டோம்னு முடிவு பண்ணார்களாம். பகல்ல வெளியில வரலைன்னா அப்ப எப்பதான் வெளியில வர்றது? இரவில் தான் வெளியே வந்தாக வேண்டும். அதனாலதான் தஸ்மாதேவ நிஷாச்சராக இதிசகி வாச்சாத வாச்சாததே, அதனாலதான் இரவு பொழுதில் அரக்கர்கள் நடமாடத் தொடங்கினார்கள். சான்ஸ்கிரிட்ல நிஷானா இரவுன்னு அர்த்தம், சரணா நடமாடுபவர்கள்னு அர்த்தம், நிஷாச்சரர்னா இரவில் நடமாடுபவர்கள்னு அர்த்தம். அதனாலதான் சான்ஸ்கிரிட்லயே அரக்கர்களுக்கு நிஷாச்சரர்கள்னு பேர் வந்துருத்தான். நீங்க சான்ஸ்கிரிட்ல ஏதாவது ஒரு டிக்ஷனரி உங்களுக்கு இப்போ ஈவன் ஆன்லைன்ல கூட மானியர் வில்லியம்ஸ் சான்ஸ்கிரிட் டிக்ஷனரின்னு இருக்கும், அல்லது கிளாசிக்கலா நிறைய சான்ஸ்கிரிட் டிக்ஷனரி எல்லாம் இருக்கு. நீங்க எந்த சான்ஸ்கிரிட் டிக்ஷனரியில வேணாலும் பாருங்க, அரக்கர்களுக்கு நிஷாச்சரர்கள்னு ஒரு பேர் இருக்கும். அந்த பேர் வந்ததுக்கு ஹனுமான் தான் காரணங்கிறாளாம் சரமா. ஏன்னா பகல்ல நடமாட முடியாதபடி பட்டாரு, எல்லா வஸ்திரங்களையும் வாளோட கட்ட வச்சுட்டார். இனிமே வஸ்திரம் அடுத்து இல்லைன்னா எப்படி பகல்ல நடமாடுறது? வெட்கப்பட்டுட்டு பகலிலே இனி நடமாட முடியாத நிலை அவளுக்கு ஏற்பட்டது. அதனால இரவில் தான் நடமாட தொடங்கினார்கள். நிஷான்னா இரவுன்னு அர்த்தம், சரர் என்றால் நடமாடுபவர்கள், நிஷாச்சரர் என்றால் இரவில் மட்டுமே நடமாடக்கூடியவர்கள். அதுக்கு ஒரு காரணம் இலக்கண ரீதியில் சொல்கிறார்கள். என்னன்னா, பொதுவாகவே இருட்டுங்கிறது ஈவில் ஸ்பிரிட்ஸோட டைம்ங்கிறோம். பகல்ல சூரிய ஒளி இருக்கும்போது நல்லதெல்லாம் நடமாடும். இரவு நேரம் என்பது வந்து விட்டால், கதிரவன் அஸ்தமித்து விட்டால் தீய சக்தியெல்லாம் நடமாடும். ஈவில் ஸ்பிரிட்டுக்கான டைம் அந்த டார்க்னஸ்ங்கிறோம். அது இலக்கண ரீதியில. இலக்கிய ரீதியில இதுல வில்லூர் சுவாமி ரசிக்கிறார். அது ஒண்ணும் இல்ல, ஹனுமான் எல்லாருடைய வஸ்திரங்களையும் வால்ல சுத்தும்படி பண்ணிட்டார். இனிமே விஷயம் இல்ல, பகல்ல நடமாட முடியல, இரவுல நடமாட ஆரம்பிச்சா அதனால நிஷாச்சரர்கள், இரவில் மட்டுமே நடமாடுபவர்கள் என்று அரக்கர்கள் பெயர் பெற்றார்கள். இதுக்கே நம்ம ஹனுமான் தான் காரணம் அப்படின்னு ரொம்ப சுவைபட அந்த சரமா சீதையிடம் சொன்னதை வாசாச்சதே ஜானக்யா வதனே யதாச ஹசிதம். Rama, அதை பின்னாடி சீதை உன்னிடம் நினைவு கூர்ந்து சொன்னபோது உன்னுடைய முகத்திலே அழகான மெல்லிய புன்னகை தோன்றியதே, மந்தம் தத் ஏதத் ஸ்புடம், அந்த புன்னகையை தாண்டா வடுவூரில் நாங்கள் காணும்படியாக ஸ்பஷ்டமாக இப்போது காட்டிக்கொண்டு நீ விளங்குகிறாய் என்று ராமனை கொண்டாடுகிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் மொத்த கருத்து என்னன்னா, அனுமார் வால்ல நெருப்பு வைக்கிறேங்கிற பேர்ல அரக்கர்கள் வீட்டுல உள்ள துணி எல்லாத்தையும் கொண்டு வந்து இவர் வால்ல சுத்தினதுனால அடுத்து அணிவதற்கு வஸ்திரம் இல்லை. வஸ்திரம் இல்லாதனால வெளியில போகணும்னா வெட்கமா இருக்கு. அதனால பகலில் நடமாடுவதை தவிர்த்து விட்டார்கள் அரக்கர்கள். அதனாலதான் நிஷாச்சரர்கள், இரவில் நடமாடுபவர்கள். இன்னைக்கும் சான்ஸ்கிரிட்ல இலக்கணைய இலக்கண இலக்கிய ரீதியில நிஷாச்சரர்னா அரக்கர்னு அர்த்தம். நிஷாச்சரர் இரவில் நடமாடுபவர்கள்னு பெயர் பெற்றார்கள். அதனாலதான் போல இருக்குன்னு சரமா சொல்ல, அதை இப்போ சீதை ராமன்ட்ட சொல்ல ராமன் அதை கேட்டு புன்னகை செய்தான். இனி நம்ம மூணு விஷயம். முதல் விஷயம், இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, நம்ம கிராமட்டிக்கலா இலக்கண ரீதியில நிஷாச்சரர்கள்ங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் சொல்லுவோம். ஹனுமான் இலக்கிய ரீதியில இப்படி அரக்கர்களை நிஷாச்சரர்கள் ஆக்கிவிட்ட ஆக்கிவிட்டாரே, இரவு நேரத்துல மட்டும் நடமாடும்படி பண்ணிட்டாரே, அதை நினைச்சு ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இது உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய குணம் என்னன்னா, ஹனுமானை போன்ற ஒரு பரம பாகவதர் ஒரு பக்தனை ஒருத்தன் எதிர்த்து நின்னான்னா கடைசியா கற்ற துணி உட்பட எல்லாத்தையும் இழந்து நிப்பாங்கிறது தான் அர்த்தம். அதாவது ஹனுமான்னு மட்டும் இல்லை, எந்த பக்தரிடமுமே நாம் அபச்சாரப்படக்கூடாது. பாகவத அபச்சாரம்ங்கிறது ரொம்ப கொடுமையானது. அப்படி ஒருத்தன் ஒரு பக்தர்கிட்ட ஹனுமானை போல ஒருத்தருக்கு தீ வைக்கணும்னு நினைச்சான்னா என்னாச்சு, அவன் தன்னுடைய ஆடை உட்பட எல்லாத்தையும் இழந்து நிக்கிறான். அதுதான் நேரும். அதனால ஹனுமானுடைய குணம்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, அவரை போன்ற பக்தர்களை நாம் போற்றினால் நாம் நன்மை அடையலாம். அவருக்கு நாம தீங்கிழைக்கணும்னு நினைச்சா நமக்கு நாமே தீங்கிழைக்கிறோங்கிறது அர்த்தம். அது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மூணாவது, இதை அனுபவிக்கும் நம்ம நேயர்களுக்கெல்லாம் என்ன பலன்னா, எல்லாவித பயமும் நீங்கும். ஏன்னா நமக்கு எதை பார்த்தாலும் பயமா இருக்கு. திடீர் திடீர்னு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. அதுவும் இந்த சோசியல் மீடியா அது இதுன்னு வந்ததுலேருந்து புதுசா ஒரு வைரஸ் வந்திருக்கு, கிருமி வந்திருக்கு, ஒரு வியாதி ஒண்ணு பரவுறது, எத்தையாவது ஒண்ணு போட்டு விட்டுறாங்க. எல்லாத்தையும் பார்த்து நாமும் பயந்துட்டு இருக்கோம். எதையும் பார்த்து அஞ்சாமல் இருக்க ஹனுமான் நமக்கு துணை நிற்கிறார் என்ற அந்த தைரியம் நமக்கு வர. அதனாலதான் பாருங்க, இப்ப நாம எங்க இருக்கோம்னா சீர்காழி தென்பாதியில் உள்ள கோதண்டராம சுவாமி திருக்கோவில்ல இருக்கோம். இங்கே ராமபிரான் கையிலே கோதண்டம் என்னும் வில்லை ஏந்தி கொண்டு நான் இருக்கிறேன், நான் உன்னை ரட்சிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே சீர்காழியிலே இங்கே ராமபிரான் எழுந்தருளி இருக்கிறார். அப்படிப்பட்ட சீர்காழி கோதண்டராம சுவாமி திருக்கோவில். அந்த ராமன் விழித்திருக்கும் போது, அவன் திருவடிவாரத்தில் ஹனுமான் நமக்கு அனுகிரகம் பண்ண காத்திருக்கும் போது நாம ஏன் பயப்படணும்? அப்போ இந்த சீர்காழி கோதண்டராமர் சீர்காழியிலே தென்பாதியில எழுந்தருளி இருக்கிறார். நீங்க ஜஸ்ட் கூகுள் மேப்ஸ்ல சீர்காழி தென்பாதி கோதண்டராமர் என்று போட்டாலே அட்ரஸ் உடனே கூகுளாச்சாரியாரே காமிச்சிருவார். அப்படிப்பட்ட இந்த பெருமாள் அவருடைய திருவடிவாரத்தில் இருந்து கொண்டு இந்த ஸ்லோகத்தை உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளி இருக்கும் சீதாராமர்கள் ஹனுமான் முன்னாடி வாங்கோ சேவிப்போம், பயம் நீங்கும். ஸ்வக்கிம் குர்யுரமீ திகம்பர தசைவ ஆசீதகோ ரக்ஷசாம் லஜ்ஜாம்லான நிஜானனான பகிரத்ர ஏதே சரேயுர்திவா தஸ்மாதேவ நிஷாச்சரா இதி சகீ வாசாத வாசாச்சதே ஜானக்யா வதனே யதாச ஹசிதம் மந்தம் தத் ஏதத் ஸ்புடம் என்று தினமும் சொல்வோம். பயம் நீங்க பெறுவோம். நன்றி, வணக்கம்.